அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது அல் குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கு தேவையான பயிற்சி வகுப்புகள். சென்ற வகுப்புகளில் நாம் அரபியுடைய எழுத்துக்களை, அரபிக் ஆல்பபெட்ஸை எப்படி சரியாக உச்சரிக்க வேண்டும், மேலும் அந்த ஒவ்வொரு எழுத்தும் தனியாக எப்படி எழுதப்படும், ஒரு வார்த்தையில் அது வரும் பொழுது ஆரம்பத்தில் வந்தால் எப்படி எழுதப்படும், இடையில் வந்தால் எப்படி எழுதப்படும், இறுதியில் வந்தால் எப்படி எழுதப்படும் என்கிற அந்த வடிவங்களை பார்த்திருக்கிறோம். அதில் ஒரு சில வடிவங்கள் மாத்திரம் சொல்ல வேண்டிய உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்துவிட்டு நாம் புதிய ஒரு சட்டத்தை இன்றைய வகுப்பில் தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, இப்படி குர்ஆனில் பல இடங்களில் வரும். இப்படி வந்தால் இது என்ன எழுத்து என்று கேட்டால், இது லாம் மற்றும் அலிஃப். லாம், லாம்க்கு அடுத்து அலிஃப். இந்த இரண்டு எழுத்துக்கள் குர்ஆனில் பல இடங்களிலே இப்படி வரலாம். லாம் அலிஃப் அல்லது லாம் அலிஃப் அல்லது லாம் அலிஃப். ஆகவே கவனத்தில் கொள்ளுங்கள். இப்படி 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 மூன்று வடிவங்களிலே இந்த லாம் அலிஃப் என்கிற இரண்டு எழுத்துக்கள் வரலாம். முதலாவது எழுத்து லாம், அடுத்த எழுத்து தான் அலிஃப், லாம் அலிஃப். அதே போல ரா உடைய வடிவத்தை நாம் பார்த்தோம். ஆனால் இந்த வடிவத்தை நாம் பார்க்கவில்லை. ரா என்கிற இந்த எழுத்து இந்த வடிவத்திலும் எழுதப்படும். பெரும்பாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதும் பொழுது அங்கு அர் ரஹ்மான், அர் ரஹீம் இந்த இரண்டு வார்த்தைகளிலும் ரா பெரும்பாலும் இப்படி எழுதப்பட்டிருக்கும், நீங்கள் கவனிக்கலாம். ஆகவே ரா என்பது இப்படியும் எழுதப்படலாம். அதே போல ராக்கு அடுத்து ஜா, இதே வடிவத்தில் மேலே ஒரு புள்ளி வைத்தால் அது ஜா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இது ஜா, இப்படி வந்தால் இது நூன், இப்படி வந்தால் ஜா, இப்படி வந்தால் நூன். இரண்டிலும் வித்தியாசம் உண்டு, ஒரு லேசான வித்தியாசம் எழுதும் பொழுது அதை கவனிக்க வேண்டும். ஆகவே ரா மற்றும் ஜா இந்த வடிவத்தில் வரும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அதே போல ஹா, ஹா உடைய ஒரு வடிவத்தை நாம் சொல்லவில்லை. இது இடையில் வந்தால் இப்படியும் வரலாம் ஹா, அல்லது இப்படியும் வரலாம். பி மாதிரி பார்ப்பதற்கு ஏ பி, அந்த பி மாதிரி இருக்கும். இப்படியும் வரலாம், இடையில் இப்படியும் வரலாம். இது ஒரு சில எழுத்துக்கள் உடைய வடிவத்தை நாம் சென்ற வகுப்பில் பார்க்கவில்லை. ஆகவே இதை நீங்கள் தன்னுடைய பாடத்திலே, பழைய பாடத்திலே சேர்த்துக் கொள்ளுங்கள். இதற்கு அடுத்தபடியாக நாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பின் புதிய சட்டத்தை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அரபியுடைய எழுத்துக்கள் அலிஃப், பா, தா, சா, இந்த எழுத்துக்களுக்கு மேல் அல்லது இந்த எழுத்துக்களுக்கு கீழ் சில அடையாளங்கள், சில குறியீடுகள் போடப்படும். அந்த குறியீடுகள் எல்லாமே அந்த சவுண்டு, அந்த சப்தத்துக்கான சில குறியீடுகளாக அது போடப்பட்ட விஷயங்கள் தான். எப்படி ஆ இது ஒரு சவுண்டு, இ, உ, ஆ, இ, உ, இந்த ஒவ்வொரு சப்தத்துக்கும் சில குறியீடுகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த குறியீடுகளை தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். அதில் ஒரு குறி குறியீடு பாருங்கள். இந்த ஒரு சின்ன இப்படி கோடு, ஒரு எழுத்துக்கு மேலே இப்படி ஒரு கோடு போடப்பட்டிருந்தால் இதை ஃபத்ஹா என்று சொல்வார்கள். ஃபத்ஹா. பெரும்பாலும் இந்த அரபியை படிக்கும் பொழுது, அலிஃப் பாத்தா படிக்கும் பொழுது இதை ஜபர் என்பதாக சொல்வார்கள். ஜபர், ஒரு எழுத்துக்கு மேலே ஒரு சின்ன கோடு இருந்தால் அதை ஜபர் என்று சொல்வார்கள். அரபியில் அதை ஃபத்ஹா என்று சொல்லப்படும். சரி, ஒரு எழுத்துக்கு கீழே இப்படி ஒரு கோடு போட்டால் இது கஸ்ரா எனப்படும். கஸ்ரா. பெரும்பாலும் அதை ஜேர் என்று சொல்வார்கள். அதையும் தெரிந்து வையுங்கள். ஜேர். ஒரு எழுத்துக்கு மேலே இப்படி ஒரு சுழி போட்டு இப்படி இழுத்தால் இது பொம்மா எனப்படும். பொம்மா. இதை பெரும்பாலும் பேஷ் என்று சொல்வார்கள் உருதுவில், பேஷ். ஆகவே அரபியில் எழுத்துக்கு மேலே உள்ள இந்த குறியீடு ஃபத்ஹா, அதே குறியீடு கீழே போடப்பட்டால் அது கஸ்ரா, இந்த குறியீடு போடப்பட்டால் பொம்மா. உருதுவில் சொல்வார்கள் ஜபர், ஜேர், பேஷ். ஆனால் நாம் அரபியில் தான் இன்ஷா அல்லாஹ் சொல்லி பழகுவோம். ஆனால் இந்த ஜபர், ஜேர், பேஷையும் கவனத்தில் கொள்ளுங்கள், பிறர் ஏதாவது சொல்லும் பொழுது அதை புரிந்து கொள்வதற்கு, விளங்கிக் கொள்வதற்கு. ஆகவே இது பா ஃபத்ஹா பா, இந்த ஆ ஆ இ உ என்கிற சவுண்ட் இருக்கிறது, சப்தம். இந்த ஆ மேலே போகக்கூடிய அந்த சப்தத்துக்கு குறியீடு தான் இந்த ஃபத்ஹா. ஆகவே பா ஃபத்ஹா பா என்று சொல்ல வேண்டும். பா ஃபத்ஹா பா, தா ஃபத்ஹா தா, ஜீம் ஃபத்ஹா ஜா, பா ஃபத்ஹா பா, தா ஃபத்ஹா தா, ஜீம் ஃபத்ஹா ஜா, சா ஃபத்ஹா சா, தால் ஃபத்ஹா தா, மீம் ஃபத்ஹா மா, யா ஃபத்ஹா யா. இது போன்று அந்த ஆ என்கிற அந்த சவுண்டுக்கு அடையாளம் இந்த ஃபத்ஹா. சரி, கீழே போட்டால் கஸ்ரா என்று சொன்னோமே, ஜேர், அதை எப்படி உச்சரிக்க வேண்டும்? பா கஸ்ரா பி, தா கஸ்ரா தி, சா கஸ்ரா சி, ஜீம் கஸ்ரா ஜி, தால் கஸ்ரா தி, நூன் கஸ்ரா நீ, வாவ் கஸ்ரா தி, துவா கஸ்ரா துய், ரா கஸ்ரா ரி. இது போன்று இந்த ஈ என்கிற அந்த சப்தத்துக்கு இது குறியீடு. அடுத்து பொம்மா என்கிற பேஷ், இதை என்ன செய்ய வேண்டும்? ப பொம்மா பு, தா பொம்மா து, சா பொம்மா சு, ஜீம் பொம்மா ஜூ, ஹ பொம்மா ஹு, ஹ பொம்மா ஹு என்று உச்சரிக்க வேண்டும். இதை நாம் மீண்டும் வரிசையாக பார்க்கலாம். ஆனால் அந்த கான்செப்ட், அந்த சட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். இது பா ஃபத்ஹா பா, சவுண்ட் மேலே போக வேண்டும். இது பா கஸ்ரா பி, பா பொம்மா பூ, தா ஃபத்ஹா தா, தா கஸ்ரா தி, தா பொம்மா தூ, ஜீம் ஃபத்ஹா ஜா, ஜீம் கஸ்ரா ஜி, ஜீம் பொம்மா ஜூ. இதை நாம் இன்ஷா அல்லாஹ் இப்போது அலிஃப் பா தா ஃபா வரிசையாக ஃபத்ஹா, அதே போல கஸ்ரா மற்றும் பம்மா கொடுத்து இன்ஷா அல்லாஹ் அதை ஓதி பார்க்கலாம், உச்சரித்து பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஃபத்ஹா பம்மா கஸ்ரா கலந்தபடியாக, அல்லது ஃபத்ஹா அடுத்தடுத்த மூன்று எழுத்துக்களில் ஃபத்ஹா கொடுத்து கஸ்ரா கொடுத்து, இப்படியெல்லாம் பலவிதமாக நாம் இன்ஷா அல்லாஹ் பயிற்சி எடுத்து பார்க்கலாம். இந்த பயிற்சிகளை எல்லாம் ஆரம்பத்திலே நாம் சொன்னது போல் ஒவ்வொரு பயிற்சியும் நீங்கள் தேவைப்பட்டால் நிப்பாட்டி, வீடியோவை நிப்பாட்டி என்ன செய்யுங்கள், ஒன்றுக்கு இருபது முறை படியுங்கள்.
நான் ஒரு முறை ஓதி காட்டுவேன், ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த இடத்தில் அதை ஸ்டாப் செய்து இருபது முப்பது தடவை நாற்பது தடவை ஓதி பார்க்க வேண்டும். அப்படி நீங்கள் பயிற்சி செய்தால்தான் உங்களால் இலகுவாக லேசாக ஓத முடியும். இதை ஒவ்வொரு பாடத்திலும் இன்ஷால்லா கவனத்தில் கொள்ளுங்கள். இப்போது நாம் இன்ஷால்லா வரிசையாக ஃபத்ஹா தம்மா கஸ்ராவை பயிற்சி செய்து பார்க்கலாம். ஹம்சா ஃபத்ஹா ஆ, இதை அலிஃப் ஃபத்ஹா என்றும் சொல்வார்கள். ஆனால் அதை விட முறையாக சொல்வதாக இருந்தால் நாம் ஏற்கனவே சுட்டி காண்பித்தது போல் அலிஃப் என்கிற அந்த எழுத்துக்கு மேலே கீழே ஏதாவது ஒரு குறியீடு வந்துவிட்டால் அது ஹம்சாவாக மாறிவிடும், அது ஹம்சாவாக கருதப்படும் என்பதாக சொன்னோமே. அந்த அடிப்படையில் அலிஃப் ஃபத்ஹா அல்லது அலிஃப் கஸ்ரா என்று சொல்லாமல் ஹம்சா ஃபத்ஹா ஆ என்று சொல்வது இன்ஷால்லா முறையானது, சரியானது. ஆகவே ஹம்சா ஃபத்ஹா ஆ, பா ஃபத்ஹா பா, தா ஃபத்ஹா தா, சா ஃபத்ஹா சா, ஜீம் ஃபத்ஹா ஜா, ஹா ஃபத்ஹா ஹ, ஹா ஃபத்ஹா ஹா, தால் ஃபத்ஹா தா, தால் ஃபத்ஹா தா, ரா ஃபத்ஹா ரா, ஜா ஃபத்ஹா ஜா, சீன் ஃபத்ஹா சா, ஷீன் ஃபத்ஹா ஷா, சாத் ஃபத்ஹா சா, ضاد ஃபத்ஹா தா, தா ஃபத்ஹா தா, ظا ஃபத்ஹா ظا, ஐன் ஃபத்ஹா அ, غين ஃபத்ஹா கா, ஃபா ஃபத்ஹா ஃபா, قاف ஃபத்ஹா கா, காஃப் ஃபத்ஹா க, லாம் ஃபத்ஹா லா, மீம் ஃபத்ஹா மா, நூன் ஃபத்ஹா நா, ஹா ஃபத்ஹா ஹா, வாவ் ஃபத்ஹா வா, யா ஃபத்ஹா யா. இப்போது கஸ்ரா பார்க்கலாம். ஹம்சா கஸ்ரா இ, பா கஸ்ரா பி, தா கஸ்ரா தி, சா கஸ்ரா சி, வேகமாக சொல்ல வரவில்லை என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. சா கஸ்ரா சி என்ன நிப்பாட்டி சொல்லுங்கள், பிரச்சனையே கிடையாது. சா கஸ்ரா சி, ஜீம் கஸ்ரா ஜி, ஹா கஸ்ரா ஹி, ஹா கஸ்ரா ஹி, தால் கஸ்ரா தி, தால் கஸ்ரா தி, ரா கஸ்ரா ரி, ரா கஸ்ரா ருய் சொல்லக்கூடாது, ருய் அப்படி சொல்லாமல் ரி. இந்த இடத்தில் அந்த ராவை மெல்லினமாக உச்சரிக்க வேண்டும். பொதுவாக ரா என்பது வல்லினமாக உச்சரிக்க வேண்டிய எழுத்து என்பதாக நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். ஆனால் ராக்கு கஸ்ரா வந்தால் ரி, ருய் என்று வல்லினமாக உச்சரிக்க கூடாது. ரி, ரா கஸ்ரா ரி, ஜா கஸ்ரா ஜி, சீன் கஸ்ரா சி, ஷீன் கஸ்ரா she, சாத் கஸ்ரா சி, தாத் கஸ்ரா தி, தா கஸ்ரா தி, வா கஸ்ரா தி, ஐன் கஸ்ரா இ, கைன் கஸ்ரா கி, ஃபா கஸ்ரா ஃபி, காஃப் கஸ்ரா கி, காஃப் கஸ்ரா கி, லாம் கஸ்ரா லி, மீம் கஸ்ரா மீ, நூன் கஸ்ரா நீ, ஹா கஸ்ரா he, wow கஸ்ரா we, யா கஸ்ரா இ. இப்போது தம்மா, ஹம்சா ஹம்சா தம்மா உ, பா தம்மா பு, தா தம்மா து, சா தம்மா சு, ஜீம் தம்மா ஜு, ஹா தம்மா ஹு, ஹா தம்மா ஹு, தால் தம்மா து, ஜால் தம்மா து, ரா தம்மா ரு, ஜா தம்மா ஜு, சீன் தம்மா சு, ஷீன் தம்மா ஷு, சாத் தம்மா சு, ضاد தம்மா து, தா தம்மா து, ظا தம்மா து, ஐன் தம்மா உ, غين தம்மா கு, ஃபா தம்மா ஃபு, காஃப் தம்மா கு, காஃப் தம்மா கு, லாம் தம்மா லு, மீம் தம்மா மு, நூன் தம்மா நு, ஹா தம்மா ஹு, வாவ் தம்மா வு, யா தம்மா யு.
இப்படி ஃபத்ஹா, கஸ்ரா, தம்மா மூன்று குறியீடுகளுக்கான பயிற்சியையும் ஹம்சா முதல் யா வரை நான் ஒரு முறை ஓதி காட்டினேன். நீங்கள் நிப்பாட்டி, காணொலியை நிப்பாட்டி ஒவ்வொரு பக்கத்தையும் இருபது முப்பது தடவை படியுங்கள். அப்போதுதான் இன்ஷா அல்லாஹ் அது மனதில் பதியும். அதே போல பெரியவர்கள் அல்லது யாருக்கு தம்மா, ஃபத்ஹா, கஸ்ரா சொல்வது மிக சிரமமாக இருக்குமோ அத்தகைய மாணவர்கள் மாணவிகள் மாத்திரம் என்ன செய்யுங்கள், ஜபர், ஜேர், பேஷ் என்று கூட சொல்லுங்கள், தப்பில்லை இன்ஷா அல்லாஹ். ஆனால் ஃபத்ஹா, கஸ்ரா, தம்மா என்று சொல்லி பயிற்சி எடுப்பதுதான் முறையானது, சரியானது. அரபியை அரபியை கொண்டுதான், அரபியுடைய வழிமுறை கொண்டுதான் கற்றுக்கொள்வது சிறந்தது என்கிற அடிப்படையில். இப்போது நாம் அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள், மூன்று எழுத்துக்கள் சேர்த்து ஒரு வார்த்தையாக இன்ஷா அல்லாஹ் இந்த குறியீடுகளை உச்சரித்து பார்க்கலாம். அடுத்ததாக மூன்று எழுத்துக்கள் கொண்ட வார்த்தைகளை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். தால் ஃபத்ஹா தா, ரா ஃபத்ஹா ரா, த ரா, சீன் ஃபத்ஹா சா, த ரச, த ரசா அப்படி சொல்லாமல் த ரச, வாவ் ஃபத்ஹா வா, தால் ஃபத்ஹா தா, ஐன் ஃபத்ஹா அ, வ த அ. அதிகமாக இழுக்கக்கூடாது. வா த அ, வதா அ அப்படிலாம் சொல்லக்கூடாது. மாறாக வ த அ, ஐன் ஃபத்ஹா அ, பா ஃபத்ஹா பா, அப, தால் ஃபத்ஹா தா, அபத, ஆபத அல்லது அபாத அப்படியெல்லாம் சில பேர் இழுத்து படிப்பார்கள். அப்படியெல்லாம் பிழையோடு படிக்காதீர்கள். ஆரம்பத்திலிருந்து இந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள். கா ஃபத்ஹா கா, சீன் ஃபத்ஹா சா, கச, பா ஃபத்ஹா பா, கசப, காசப அல்லது கசாப அப்படியெல்லாம் படிப்பார்கள் சில பேர். கசப இப்படி சொல்ல வேண்டும். அடுத்து தால் ஃபத்ஹா தா, ஹா ஃபத்ஹா ஹா, தஹா, லாம் ஃபத்ஹா லா, தஹல, பா ஃபத்ஹா பா, லாம் ஃபத்ஹா லா, பல, கைன் ஃபத்ஹா கா, பலகா, பலகா, வாவ் ஃபத்ஹா வா, ஜீம் ஃபத்ஹா ஜா, வஜ, தால் ஃபத்ஹா தா, வஜத, வஜத, சீன் ஃபத்ஹா சா, ஜீம் ஃபத்ஹா ஜா, சஜ, தால் ஃபத்ஹா தா, சஜத.
ஹம்சா கஸ்ரா இ, பா கஸ்ரா பி இபி, லாம் கஸ்ரா லி இபிலி, ரா ஃபத்ஹா ரா, தால் கஸ்ரா தி ராதி, ஃபா ஃபத்ஹா ஃபா ராதிஃப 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 என்று சில பேர் சொல்வார்கள். அப்படி சொல்லக்கூடாது, ராதிஃப. ஆரம்பத்திலிருந்து இந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள். இல்லையெனில் இதே பழக்கம் குர்ஆன் ஓத ஆரம்பித்தாலும் இருக்கும். இழுக்கக்கூடாத இடத்தில் இழுத்து இழுத்து பிழையாக ஓதுவார்கள். அடுத்து பாருங்கள். ஹ ஃபத்ஹா ஹ, மீம் கஸ்ரா மீ ஹமி, தால் ஃபத்ஹா தா ஹமீத, ஷீன் ஃபத்ஹா ஷா, ஹா கஸ்ரா ஹி ஷஹி, தால் ஃபத்ஹா தா ஷஹீத, பா ஃபத்ஹா பா, ஹா கஸ்ரா ஹி பஹி, லாம் ஃபத்ஹா லா பஹில. லாம் ஃபத்ஹா லா தனியாக சொல்லும்போது லா என்று சொன்னாலும் சேர்த்து சொல்லும் பொழுது அந்த சப்தத்தை இன்னும் சுருக்கி சொல்ல வேண்டும். பஹில. சீன் ஃபத்ஹா சா, ஹா கஸ்ரா ஹி சஹி, ரா ஃபத்ஹா ரா சஹிரா, ரா ஃபத்ஹா ரா, ஹா கஸ்ரா ஹி ரஹி, மீம் ஃபத்ஹா மா ரஹிம, லாம் ஃபத்ஹா லா, ஐன் கஸ்ரா இ லஇ, பா ஃபத்ஹா பா லஇப, ஷீன் ஃபத்ஹா ஷா, ரா கஸ்ரா ரி ஷரி ஷரி, பா ஃபத்ஹா பா ஷரீப. ஷருய் சொல்லக்கூடாது, ஷரி. ராவை இங்கு மெல்லினமாக தான் சொல்ல வேண்டும், வல்லினமாக சொல்லக்கூடாது. ஷரி ஷரீப. ஐன் ஃபத்ஹா அ, மீம் கஸ்ரா மீ அமி, லாம் ஃபத்ஹா லா அமில, பா ஃபத்ஹா பா, ரா கஸ்ரா ரி பரி, காஃப் ஃபத்ஹா கா பரிகா, خا فتحة خا، طا كسرة طي خطي، فا فتحة فا خطيفة، جيم فتحة جا، زا كسرة زي جزي، عين فتحة ع جزيعة، سين فتحة سا، قاف كسرة قي سقي، ميم فتحة ما سقيمة، غين فتحة غا، شين كسرة شي غشي، يا فتحة يا غشية، نون فتحة نا، سين كسرة سي نسي، يا فتحة يا نسي، இப்போது ஃபத்ஹா கஸ்ரா தம்மாவையும் சேர்த்து இன்ஷா அல்லாஹ் சொல்லி பார்க்கலாம். சீன் தம்மா சு, ஹம்சா கஸ்ரா இ சு இ, லாம் ஃபத்ஹா ல சு இ ல, ஹம்சா தம்மா உ, தால் தம்மா து உது, நூன் தம்மா நு உதுனு, காஃப் தம்மா கு, ضاد கஸ்ரா தி குதி, யா ஃபத்ஹா யா குதிய. இப்படி யாவுக்கு பல இடங்களில் ரெண்டு புள்ளி வராது. அப்படி வராவிட்டாலும் அது யா என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி கசராவோ இல்லை ஃபத்ஹாவோ இல்லை தம்மாவோ வந்தால் புள்ளி இல்லாவிட்டாலும் அது யாவாகவே ஓதுங்கள். ஆகவே குதிய, வாவ் தம்மா வு, ضاد கஸ்ரா தி உதி, ஐன் ஃபத்ஹா அ உதிஅ, வாவ் ஃபத்ஹா வ, நூன் தம்மா நு வனு, ذال ضمة ذو ونذو, را كسرة ري ونذري ونذري, عين ضمة عو, را كسرة ري عري, ضاد فتحة ضا عرض, ضاد ضمة ضو, را كسرة ري ضري, با فتحة با ضرب, قاف ضمة قو, تا كسرة تي قتي, لام فتحة لا قتل, خا ضمة خو, لام كسرة لي خلي, قاف ضم قاف فتحة قا خلق. இப்போது அடுத்த பக்கத்தில் உள்ள வார்த்தைகளை தம்மா கஸ்ரா ஃபத்ஹா என்று நான் சொல்லாமலே அப்படியே டைரக்டாக ஓதி காட்டுகிறேன். நீங்களும் முடிந்தால் அதே போல் முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் தம்மா ஃபத்ஹா கஸ்ரா என்று சொல்லி சொல்லியே சொல்லுங்கள், தப்பில்லை. ஆனால் அது சொல்லாமலே கூட டைரக்டாக உ பு தி சு இதுபோல் சொல்ல முயற்சியுங்கள். ஹுரிச, ஹுசிம, ஹுரிச, ஹுரிச, உசிஃப, உசில, உசிம, உசிக, ثقل, كمل, حسن, خبث, ذبل, شرف, كثر, فسخ, பஉத, நுபிஷ, யஹபு, பசுர, நுகில, யதஉ, யரிது, ظرف, قنص, يرث, قبح, نسف, يهن, சஃபுல. இந்த ஒவ்வொரு ப- பயிற்சியையும் ஒன்றுக்கு பல முறை பார்த்து சப்தமாக படியுங்கள், சப்தமாக படியுங்கள் வாய்விட்டு. அதே போல அதிகமாக இழுத்த இழுத்து விடக்கூடாது என்பதாக நாம் சொன்னோம். அதையும் கவனத்தில் கொண்டு இந்த பயிற்சிகளை அதிகமாக சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே வேறு ஒரு சட்டத்தோடு நாம் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.